தினம் பல பகுதிகளிலும் பல வேட்பாளர்கள், ஜனாதிபதி வேட்பாளர்கள் எல்லா இடமுமே வாக்குக்காக தங்களுடைய பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்கின்ற இந்த நேரத்தில் நாங்களும் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் ஒருவருக்கான வாக்கை சேகரிக்கின்ற வேலையில் ஈடுபட்டிருக்கின்றோம். என்னை பொறுத்தமட்டில் இந்த பொது வேட்பாளர் என்பது புதிய விடயம் அல்ல. கடந்த காலங்களில், யுத்தத்துக்கு பிற்பட்ட காலத்தில் கௌரவ சிவாஜிலிங்கம் இந்த தமிழர்கள் சார்பில் ஒரு வேட்பாளராக, ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியிருந்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நான் அவருக்கான கட்டுப்பணத்தை செலுத்தி அவருக்கான தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்திருந்தேன். ஆனால் இந்த முறை ஒரு வித்தியாசமாக அந்த களநிலை மாற்றப்பட்டு பொது அமைப்புகள் சேர்ந்து ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்திருக்கின்றார்கள். அது கிழக்கில் இருந்து அந்த பொது வேட்பாளரை கொண்டு வந்திருக்கின்றார்கள். நீங்கள் நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஒரு தமிழ் பொது வேட்பாளரை கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு. ஆனால் நாங்கள் இந்த கடமையிலிருந்து விலகிவிட முடியாது. நாங்கள் தமிழர்கள், ஒரு தமிழனாக வந்திருக்கின்ற ஒருவருக்கு நாங்கள் அந்த வாக்கை போட்டு நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம் என்ற ஒரு செய்தியை தான் சொல்ல முடியும். இன்றைக்கு தெரியும், நாங்கள் இந்த இடத்தில் சங்கு சின்னத்தில் அரியநேந்திரன் அவர்களுக்கான வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பகுதியில் ஒரு பக்கம் ஒரு பிரதான கட்சி ஒன்று, தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற ஒரு கட்சி, இந்த தேர்தலை புறக்கணிக்குமாறு ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் வரப்போகின்றது என்ற உடனேயே அந்த கட்சி உங்களிடம் எங்களிடம் யாரிடமே அபிப்பிராயம் கேட்கவில்லை. அவர்கள் அந்த முடிவை அவர்கள் அதனை நடைமுறைப்படுத்த வைத்து விட்டார்கள். தேசிய பயண தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற கட்சி இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான, அதில் ஒரு சில பொது வேட்பாளருக்கு எதிரான பல கருத்துக்களை முன்வைக்கின்ற ஒரு நிலையில் நாங்கள் உங்களிடம் இப்பொழுது இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்குமாறு வந்து கேட்கின்றோம். இன்றைக்கு அரசியல் என்பது எங்களோட வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம். அதுல இருந்து யாரும் அந்நியப்பட்டு விட முடியாது. அரசியலுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, இதுல இருந்து எனக்கு இதால் எதுவுமே இல்லைன்னு யாரும் சொல்லிவிட முடியாது. மாவுக்கு விலையேற்றினால் அது அரசியல், அது உங்களை பாதிக்கும். பெட்ரோலுக்கு விலையேற்றினால் அது அரசியல், அது உங்களை பாதிக்கும். ஆனபடியால் உங்களுடைய வாழ்க்கையில், எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரிக்க முடியாத அங்கமாகத்தான் அரசியல் இருக்கிறது. இந்த விஷயத்துக்கு முன்னர் இன்னொரு விடயத்தையும் நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். ஒரு இன விடுதலைக்காக ஒரு நடைமுறை அரசாங்கத்தை வைத்து முப்பெரும் படைகளை வைத்து இயக்கிய ஒரு இன விடுதலை போராட்டம் பல நாடுகளின் அங்கீகாரத்தோட இரண்டாயிரத்தி ஒன்பதுல அழிக்கப்பட்டு விட்டது.
நிறைய பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சமாதான காலத்தில் இதே விளையாட்டு மைதானத்தில் எனது கணவர் சசிதரன் இதுல வாலிபால் செட்டப் விளையாடினது இன்றைக்கு எனக்கு கண்முன் இருக்கு. ஏன் இதை சொல்றேன் என்றால், ஒரு நடைமுறை அரசாங்கத்தை இயக்கி நாங்கள் இன்றைக்கு ஒன்றும் இல்லை என்ற ஒரு கனவுலகத்துக்கு போயிட்டோம். கண்ணுக்கு முன்னால லட்சக்கணக்கான மக்கள் செத்து போயிட்டார், ஆயிரக்கணக்கான மாவீரர்கள் மரணிச்சு போயிட்டார். யாருக்காக மரணிச்சவர்? அவர்கள் உங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பிள்ளைகள் வளமாக வாழ வேண்டும், அவர்களுடைய எதிர்காலம் நல்லதாக அமைய வேண்டும் என்ற ஒரே ஒரு லட்சிய கனவுக்காகத்தான் அவர்கள் தங்களுடைய இன்னுயிரை கொடுத்தார்கள். இன்றைக்கு இதை பற்றி விமர்சிக்கிறவர்கள் அல்லது தமிழ் தேசிய பரப்பில் தமிழ் மக்களுடைய ஒன்றுபடலுக்கு எதிராக போகின்றவர்கள் ஒரு கணம் இந்த மரணித்த மாவீரர்களையும் கொல்லப்பட்ட பொதுமக்களையும் ஒரு கணம் நினைத்தால் அவர்கள் சரியான பாதையில் பயணிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு இன அழிப்புக்கு நீதி கேட்கிற பக்கமும் ஒன்றுபட்டு பயணிக்க முடியவில்லை. ஒரு இன பிரச்சனைக்கான தீர்வையும் நாங்கள் எட்ட முடியாதவர்களாக இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு இரண்டாயிரத்தி ஒன்பதுல பதினைந்து வருடங்கள் நாங்கள் இதனை சும்மா பொது வழியில் பேசுகின்ற விடயமாகத்தான் இருக்கின்றோமே ஒழிய செயல் வடிவம் இல்லை. நான் என்னுடைய கணவரை இரண்டாயிரத்தி ஒன்பதில் சரணடைய கொடுத்து விட்ட ராணுவத்திடம் இன்று வரை நான் என்னுடைய கணவருடைய விடுதலைக்காக நான் சர்வதேச அளவில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஐக்கிய நாடுகள் சபையில் ஒவ்வொரு முறையும் நான் ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பாக நான் போய் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்று வரை அந்த நாடும் அந்த சர்வதேச நாடுகளும் எங்களுடைய பிரச்சனை கண்டுகொள்வதாக இல்லை, ஐக்கிய நாடுகள் சபையும் அது கண்டுகொள்வதாக இல்லை. அங்கும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அரசியலாகத்தான் இருக்கின்றது. எங்களுடைய மனித உரிமை சார்ந்த பிரச்சனை கூட அங்கு அரசியலாகத்தான் மாற்றப்பட்டிருக்கின்றது. ஏன் இந்த விடயத்தை இந்த இடத்தில் கூறுகிறேன் என்றால், ஒட்டுமொத்த எங்களுடைய தமிழ் மக்களுடைய இன அழிப்புக்கு நீதி கேட்கின்றவளாக நான் கடந்த பதினைந்து வருடங்களாக போராடி கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் கொண்டு வந்து நிறுத்திவிட்டு அவர் தமிழ் மக்களுடைய வாக்குகளில் குறைந்த அளவிலான வாக்குகளை பெற்றுக் கொள்வாராக இருந்தால் இந்த சர்வதேசம் சொல்லும் ஒரு சிலர் தான் இந்த யுத்தத்தில் கொல்லப்பட்டவர்களுக்காக நீதி கேட்கின்ற பயணத்தில் இருக்கின்றார்களே ஒழிய மற்ற மக்கள் எல்லாவற்றையும் மறந்து அவர்கள் சிங்கள தேசிய இனங்களுடன் இணைந்து வாழ தயாராக இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாவற்றையும் மறந்து விட்டார்கள் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் எடுத்துக் கொள்வார்கள். எனவேதான் நான் இந்த விடயத்தில் கூடுதலாக உங்களுடைய கரிசனையை கேட்கிறோம் என்றால், உங்களுடைய அபிப்பிராயம் கேட்டார்களோ கேட்கவில்லையோ தெரியவில்லை. ஆனால் எல்லா இன்றைக்கு வவுனியாவில் நடக்கிற கூட்டத்தில் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் அந்த கூட்டத்தை உன்னிப்பாக அவதானிக்க போயிருக்கின்றார்கள். ஏனென்றால் தமிழ் மக்கள் ஒற்றுமையாக இருந்து இந்த இன அழிப்புக்கான தீர்வை விரும்புகின்றார்களா, இன பிரச்சனைக்கான ஒரு நியாயபூர்வமான அரசியல் தீர்வை விரும்புகின்றார்களா என்ற கணிப்பீட்டை அவர்கள் செய்ய வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. எனவேதான் உங்களிடம் நாங்கள் கேட்கின்றோம், அரசியலில் இருந்து நீங்கள் அப்பாற்பட்டவர்கள் அல்ல, நீங்களும் இந்த வாழ்க்கையில் பின்னி பிணைந்தவர்களாக இருக்கின்றீர்கள். தமிழர்கள் ஒன்றுபட்டு, இது ஜனாதிபதி ஒருவரை நாங்கள் ஒரு தமிழ் ஜனாதிபதியை கொண்டு வர முடியாது, அவர் அவ்வாறு இலங்கை தேசத்தில் ஒரு தமிழன் ஜனாதிபதியாக வர முடியாது என்றெல்லாம் சாதாரண ஒரு சிறிய பிள்ளைக்கே தெரியக்கூடியதாக இருந்தும் நாங்கள் ஒரு தமிழ் வேட்பாளரை கொண்டு வந்திருக்கின்றோம் என்றால் இந்த நேரம் உங்களிடம் பல விஷயங்களை நாங்கள் பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்க நாங்கள் தயாரில்லை. தமிழர் ஒரு தேசமாக திரட்சி அடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி மட்டும்தான் நாங்கள் சிங்கள தேசத்திற்கும் சர்வ தேசத்துக்கும் சொல்கின்ற செய்தியாக இருக்கும். ஆனபடியால் நீங்கள் அத்தனை பேரும் தமிழனாக சிந்தித்து தமிழனாக ஒரே ஒரு வாக்கு, நீங்கள் பல வாக்குகள் போட தேவையில்லை, ஒரே ஒரு புள்ளடி சங்குக்கு நேரே ஒரு புள்ளடியை மட்டும் போட்டுவிட்டு நீங்கள் நிறுத்திவிடுங்கள். ஏனென்றால் படித்த கல்விமான்கள் புத்திஜீவிகள் என்று பேர் பேசுகின்ற அரசாங்க உத்தியோகத்தர்களே கடந்த காலங்களில் எத்தனையோ வீதமான வாக்குகளை செல்லுபடியற்ற வாக்குகளாகத்தான் அவர்கள் தங்களுடைய வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். ஆனபடியால் நீங்கள் அவர் இவருடைய பேச்சுக்களை கேட்காமல் தமிழராக சிந்தியுங்கள். அந்த வாக்கு போடுவதற்கு முன்னர் நீங்கள் மரணித்த மாவீரரையும் இந்த இலங்கை அரசாங்கத்தினால் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களையும் நினைவில் வைத்துக் கொண்டு உங்கள் புள்ளடிகளை சங்கிக்கு நேரே போட்டு வெற்றியை எங்களாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.